இந்த கோட்டை சின்னதாக்கணும். இந்த கோட்டை என்ன செய்யணும்? சின்னதாக்கணும். ஆனால் அந்த கோட்டை டச் பண்ணக்கூடாது. என்ன செய்யக்கூடாது? அந்த கோட்டை லைன் தானே தான் லைன், அந்த லைனை நீ டச் பண்ணக்கூடாது. ஆனால் அந்த கோட்டை நீ டச் பண்ணக்கூடாது. ஆனால் இருக்கக்கூடிய அந்த கோட்டை என்ன செய்யணும்? ஸ்மால் பண்ணணும், சின்னதாக்கணும். உங்களை மாதிரி அறிவுள்ள பிள்ளைகள் மாஷா அல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு மட்டுமல்ல உங்களுடைய பெற்றோர்களுக்கும் அல்லாஹ் உயர்வுகளையும் சிறப்புகளையும் அல்லாஹ் தருவானாக. சொன்னாரு, நான் செய்கிறேன், டச் பண்ணக்கூடாது. என்ன செஞ்சிருப்பார் அவரு? சொல்லுங்க. என்னதான் பக்கத்தில் ஒரு பெரிய கோடு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. எவ்வளோ லேசான வேலை.
சென்னை கோடம்பாக்கம் வட்டார ஜமாத்துல் உலமா சபை மற்றும் AMCA Jamia மஸ்ஜித் இணைந்து நடத்திய இளைஞர்களுக்கு தீனியாத் பயிற்சி வகுப்பு மிக சிறப்பாக நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியில் அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையை கொண்டு கிட்டத்தட்ட 100 இளைஞர்கள் மாணவர்கள் கலந்துக்கிட்டாங்க. இது மிக ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சி. உண்மையிலே அதை பார்த்தபோது மிகுந்த சந்தோஷம் ஏற்பட்டது. ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலை பொழுதில் கிட்டத்தட்ட ஒரு 100 மாணவர்கள் இளைஞர்களை ஒரு இடத்துல, அதுவும் குறிப்பாக அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலில் மஸ்ஜிதில் ஒன்று கூட்ட முடியும்னு சொன்னால் அது ஒரு மிகச்சிறந்த ஒரு முயற்சி. இந்த ஆலிம்களுடைய இந்த பெரிய ஒரு முயற்சி வந்து பாராட்டுக்குரியது. இது வந்து தொடர்ந்து ஒவ்வொரு மஹல்லாவிலையும் நடத்தப்பட வேண்டும். ஏன்னா இந்த பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம வந்து சரியான வழிகாட்டுதல் கொடுக்கணும். அவங்க வந்து தவறான செயல்கள் பக்கம் போயிடுறாங்க, தவறான விஷயங்களின் பக்கம் ஈர்க்கப்படுறாங்க அப்படின்னு நம்ம அடிக்கடி சொல்கிறோம். ஆனால் அவர்களுக்கு சரியான வழியின் பக்கம் நம்ம வழிகாட்ட வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த உலமா பெருமக்களுடைய மிகச்சிறந்த ஒரு முயற்சி நமக்கு பார்க்கும்போது ரொம்ப எனக்கு வந்து அல்ஹம்துலில்லாஹ் அவங்கள்ட்ட பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கு கண்களில் கண்ணீர் வந்துருச்சு. அந்த அளவுக்கு மிகச்சிறந்த ஒரு கூட்டம். அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையை கொண்டு இது வந்து தொடர்ந்து ஒவ்வொரு மஹல்லாவிலையும் நடத்தப்பட வேண்டும். தொடர்ந்து நடத்தப்படணும். ஒரே ஒரு முறை நடத்திட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. தொடர்ந்து ஒவ்வொரு மஹல்லாவிலையும் ஒரு மாதத்தில் ஒரு மாதிரி அந்த மாதிரி ஒரு பீரியாடிக்காக நடத்தப்படணும். இந்த பிள்ளைங்களை வந்து நல்ல விஷயங்களின் பக்கம், மார்க்க விஷயங்களின் பக்கம் அவங்களுக்கு பொழுதுபோக்கு தேவைப்படுதுன்னா அதையும் கூட நல்ல விதமான பொழுதுபோக்கு, ஹலாலான பொழுதுபோக்குகளுக்கு நாம் ஏற்பாடு பண்ணணும். உதாரணமாக ஒரு விளையாட்டுக்கான ஏற்பாடுகள், என்ன ஸ்விம்மிங், நீச்சல் பயிற்சி, இது போன்ற பல விஷயங்களை அவங்களுக்கு நம்ம கொடுத்து அந்த இடத்துல ஒன்றா சேர்த்துட்டோம்னு சொன்னால் அவர்கள் வந்து வேறு இடங்களுக்கு டைவர்ட் ஆகிறது குறையும். குறிப்பாக இப்போ பாருங்கள், சிங்கப்பூர் போன்ற இடங்கள்ல, அதேமாரி அமெரிக்கா போன்ற இடங்கள்ல எல்லாம் நான் முன்னாடி கூட ஒரு காணொளி போட்டிருக்கேன். அங்கே அந்த பேஸ்கெட் பால் கிரவுண்ட் இருக்குது மஸ்ஜிதை ஒட்டி. இது போன்ற விளையாட்டு வந்து தடுக்கப்பட்ட விஷயம் இல்லை. விளையாட்டு வந்து இன்னும் நபிசாசம் ஆர்வம் ஊட்டுனாங்க. ஒரு பலவீனமான இறைநம்பிக்கையாளரை விட நல்ல பலசாலியான இறைநம்பிக்கையாளர் சிறந்தவர்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு உடற்பயிற்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க, அதை வந்து வரவேற்றிருக்காங்க. பல உடற்பயிற்சிகளுக்கு நபிசாசம் அவர்களே அவங்கள வந்து தூண்டியிருக்காங்க. அந்த அளவுக்கு உடற்பயிற்சியெல்லாம் நல்ல விஷயம். ஸோ அது போல் ஃபிசிக்கலாக இப்போ எந்நேரமும் செல்ஃபோனில் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அதை விட்டு மாற்றுவதற்கு இந்த மாதிரி ஆல்டர்னேட் நம்ம கொடுக்கணும். அப்படி கொடுத்தோன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையை கொண்டு அவர்கள் வந்து தவறான வழிகளுக்கு செல்லாமல் பொழுதுபோக்கும் கூட ஹலாலான வழிமுறைகளில் அவங்க வந்து பொழுதுபோக்குவாங்க. அல்லது அதே நேரத்தில் பள்ளிவாசலோட தொடர்பு இருக்கும்போது அவங்களுக்கு வந்து தீனியாத்துடைய தொடர்பு இருக்கும், மார்க்க கல்வியும் கிடைக்கும். இது போன்ற ஒரு முயற்சி கண்டிப்பாக செய்யப்படணும். அந்த இடைவேளையில் ஆலிம்களை சந்தித்தப்போ நான் பல பேர்கிட்ட பேசியிருக்கேன். அவங்கள்ட்ட வந்து இந்த விஷயத்தை பற்றி சொன்னேன். ஆலிம்கள் எடுத்திருக்க இந்த முயற்சி உண்மையிலேயே பாராட்டுக்குரியது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் இதில் வந்து மேலும் மேலும் பரக்கத் செய்யணும். இந்த பிள்ளைங்களை, இளைஞர்களை, மாணவர்களை நம்ம மார்க்கத்தின் பக்கம், அதே நேரத்தில் அவங்களுக்கு பொழுதுபோக்கு வேணும்னா கூட ஹலாலான முறையில் அவங்களுக்கு பொழுதுபோக்குகளை கொடுத்து அவர்களை மார்க்கத்தின் பக்கம் அழைக்கக்கூடியவர்களாக, தீனின் பக்கம் அழைக்கக்கூடியவர்களாக, மஸ்ஜிதின் பக்கம் நெருக்கத்தையும் தொடர்பையும் ஏற்படுத்தக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா அனைவரையும் ஆக்கியருளணும். இந்த மார்க்க அறிஞர்களுக்கு மேலும் மேலும் அல்லாஹ் வந்து நீண்ட ஆயுளையும் நல்ல பரக்கத்தையும் கொடுக்கணும். இது போன்ற முயற்சிகளுக்கு பெற்றோர்களும் ஒத்துழைக்கணும். பெற்றோர்களும் மாணவர்களும் ஏற்கனவே கொஞ்சம் அந்த இளமையை தாண்டி இருக்கக்கூடிய வாலிபர்களும் இதுக்கு முழுமையான ஒத்துழைப்பு கொடுக்கணும். இதுக்கு மேலும் மேலும் ஆதரவு கொடுத்து பலவிதமான ஐடியாக்களை கொடுத்து அவங்களுக்கு வந்து இன்னும் இதை சிறப்பாக நடத்துவதற்கான பல்வேறு ஆலோசனைகளையும் கொடுத்து இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடப்பதற்கு நம்ம ஒவ்வொருத்தரும் நம்மளால் ஆன பங்களிப்பை செய்யணும் என்று கேட்டுக்கொள்கிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு.
அழகாக ஒரு வரியில அன்னைக்கு படித்தேன், ரொம்ப அழகான வார்த்தை அது. வாழ்க்கை காலையில் எந்திரிக்கிறோம் பாருங்க, என்ன அற்புதமான ஒரு வாழ்க்கை, அற்புதமான தீன். காலையில் எந்திரிக்கிறோம், என்ன சொல்றோம்? சரி, எந்திரிக்கிறது அப்போ தூங்குறோம். தூங்கும் பொழுது என்னத்தான் சொல்றோம்? அல்லாஹும்ம பிஸ்மிக்க அமூத்து வ அஹ்யா. ஏன்னா எது பிரியமா இருக்கோ அதை முன்னாடி சொல்லுவோம். தூங்குறதும் நமக்கு பிரியமா இருக்கும். அந்த தூங்கும் பொழுது கூட எப்படி தூங்கணும்? எந்த பக்கம் தூங்கணும்? இடது பக்கம் கை வச்சு தூங்கணும். கடைசி தூக்கம், தூக்கத்துல எந்திரிச்சா கூட சொல்லணுமா லக்கல் ஹம்து வலக்கு சுக்குருன்னு சொல்லணுமா? இன்னும் நிறைய செய்திகள், அன்றாட வாழ்க்கையை பற்றி நிறைய செய்திகள் சொல்லணும். ஒன்று உதாரணத்துக்கு உங்களுக்கு அப்போ தான் அன்னைக்கு ஐயா அப்போதே சொன்னீங்க, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோத்து பதம். அதே மாதிரி காலையில் எந்திரிக்கிறோம் பார்த்தீங்களா, எழும் பொழுது என்ன சொல்லணும்? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பாதமா அமாத்தனா வ இலைஹின் நுஷூர். தண்ணி குடிக்கிறோம்ல, தண்ணி, இந்த தண்ணி குடிக்கிறோம். இதுக்கு நபி வழி 6 சுன்னத்துகள், 6 வழிகள் இருக்குது. எந்திரிக்கும் பொழுது துவா முந்தி அல்ல, ஒரு அரை செகண்ட் ஒரு செகண்ட் முடிஞ்சிடும். துவா முந்தி அல்ல, துவாவுக்கு முந்தி 3 செயல்களை செய்வார்கள் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 3 செயல்களை செய்வாங்களாம்.
எந்திரிச்ச உடனே என்ன செய்வாங்கன்னா கையை எப்படி தேய்ப்பாங்க. முதல்ல ஃபர்ஸ்ட் கையை தேய்ப்பாங்க, அதுக்கடுத்து கண்ணை தேய்ப்பாங்க. அப்படி கண்ணு முழிக்கணும்ல முதல்ல. மூணாவது என்ன செய்வாங்கன்னா முகம் முழுக்க தடவுவாங்களாம். நாலாவதா என்ன ஓதுவாங்களாம்? துவா ஓதுவாங்க. அல்ஹம்துலில்லாஹ். மாதிரி உலமாக்கள் சொல்றாங்க, இந்த அஞ்சு விஷயத்துக்கு பதிலா, இந்த அஞ்சு விஷயத்துக்கு பதிலா மாணவர்களே, மாணவ செல்வங்களே, இளைஞர்களே, நாங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகளே, சொர்க்கத்து மலர்களே, சொர்க்கத்து நகைகளே, வாழ்க்கையில அஞ்சு விஷயங்களை நீங்க எடுங்க. எடுக்கலாமா இன்ஷா அல்லாஹ்? இந்த அஞ்சு இப்ப சொல்லவா? அறிவுள்ள, நல்ல குணங்கள் உள்ள, தீனுள்ள வாரிசுகளாக, பிஞ்சனங்களாக, தலைமுறைகளாக யா அல்லாஹ் எங்களுடைய பிள்ளைகளை வாழச் செய்தருள்வாயாக என்று உன்னிடத்திலே கண்ணீரோடு கையேந்தி துவா செய்து இந்த அருமையான இந்த நிலையில உங்களை எல்லாம் சந்தித்து சில செய்திகளை பரிமாறிக்கொள்வதற்கு வாய்ப்புகளை கொடுத்த எங்களுடைய ஜமாத்துல் சபையினுடைய நிர்வாகிகளுக்கும், குறிப்பாக இந்த பள்ளியினுடைய நிர்வாகிகள், பள்ளியினுடைய இமாம் அவர்கள், குறிப்பாக எங்கள் பிள்ளைகள், உங்களுக்கு மனம் நிறைந்து துவா செய்து நன்றியோடு நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.